ஆபாசம் என்பது அணியும் உடையில் அல்ல, பார்ப்பவர் கண்ணில்தான் என்று சொல்பவர்களின் கண்ணில் ஒரு பிடி கையளவு மிளகாய் பொடியை அள்ளி தூவினால் அப்பொழுது எரிச்சல் வரும். அந்த எரிச்சலை சொல்லும் பொழுது கண்களில் தான் எரிச்சல் இருக்கிறதே தவிர மிளகாய் பொடியில் அல்ல என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா? என் அறிவார்ந்த தமிழ் சமூகமே, நாம் எங்கே எதை நோக்கி செல்கிறோம் என்று பார்த்தால் இங்கு வெட்கக்கேடாக உள்ளது. வளர்ச்சி வளர்ச்சி என்று வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு இந்தியா போகிறது என்று ஒருபுறம் இருந்தாலும், இங்கு கவர்ச்சியை காட்டி பல வேஷ நாய்கள் இங்கே திரிந்து கொண்டிருக்கிறது. இன்ஸ்டாகிராமை திறந்தால் ஏறத்தாழ ஒரு நிமிடம் கூட நாம் ஒரு குழந்தைகளோடு, ஒரு சொந்தக்காரர்களோடு அல்லது தன் குடும்பத்தோடு உட்கார்ந்து ஆபாச பதிவு இல்லாமல் பார்க்க முடிகிறதா? அத்தனை தவறுகளையும் செய்து ஒரு காலகட்டத்தில் நாம் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்ற எண்ணத்தை நாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வரும். எதற்காக ஒரு கட்டுப்பாடு வேண்டும், ஒரு வாழ்வியல் நெறி வேண்டும், ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகமாக நாம் மாற வேண்டும் என்ற இலக்கணமாக வாழ வேண்டும் என்று நம் மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்து போனார்கள். இதற்காகவா ஒவ்வொரு ஆபாச பதிவிற்கும் பின்னால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த சமுதாயத்தில் இங்கு மக்களுக்கு விழிப்புணர்வான பல பதிவுகளை போட்டால் இங்கு அதை யாரும் பெரிதாக பார்க்கப்படுவதும் இல்லை, அதை பெரிதாக யாரும் பகிரப்படுவதும் இல்லை, அதற்கு விருப்பமும் தெரிவிக்கப்படுவதில்லை, கருத்துக்களும் தெரிவிக்கப்படுவதில்லை. எதை நோக்கி போகிறார்கள் என் சமூகம் என்று கேள்வி கேட்டால் இங்கு பெரிய பேராபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு நிதர்சனமான ஒரு உண்மை. தவறு நடந்து கொண்டிருக்கும் சமூகத்தில் அதை குறிப்பிட்டு செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டுவதுதான் தமிழ் இனத்தின் தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு. அதனை கொஞ்சம் கூட கருத்தில் கொள்ளாமல் இன்று பணத்தின் மோகத்தால் பல வேஷ நாய்கள் இந்த இன்ஸ்டாகிராமில் திரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்யும் தவறு ஒரு காலகட்டத்திற்கு பிறகு உங்களையே புரட்டி போடும் ஒரு தருவாய் எழும்பொழுது மட்டும்தான் நாம் செய்தது தவறு என்று உங்களுக்கு புரிகிறதா? இப்படியெல்லாம் வீடியோ போட்டாக்கா நம்மள வந்து பெருசா மதிக்க மாட்டானுவோ. மதிக்கலனாலும் பரவாயில்ல, இது ஏறத்தாழ 500 வியூஸ் போனாலும் 10 பேர் இதை வந்து ஒரு அறிவார்ந்தவர்கள் யோசிக்கிறார்கள், இல்ல ஒரு ரெண்டு பேரும் திருந்தினா கூட நான் போடுற வீடியோ சக்சஸ் தான்.